Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட்டு வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். சாட்டர்டே பார்த்தீங்கன்னா பாப்பா ரெண்டு பேரும் அடுத்த நாள் வந்து ஃபாதர்ஸ் டே அப்படின்றதுனால எனக்கு ஏதாவது கிராஃப்ட் ஒர்க் மாதிரி பண்ணி கொடுங்க, நான் வந்துட்டு அப்பாவுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு A4 sheet அதுக்கப்புறம் ஸ்கெட்செலாம் கொடுத்து உட்கார வச்சு சரி எதையாவது பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். குட்டி பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல. அதனால நானே வந்து எனக்கு ஏதோ தெரிஞ்ச மாதிரி சும்மா கொஞ்சமாக டிசைன்லாம் போட்டு ஏதோ செஞ்சு கொடுத்தேன். அவங்களுக்கு கலர்லாம் அடித்து. ஆனால் அவுட்புட் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருந்தது. பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீட்டிங்ஸ் மாதிரி செஞ்சேன். இப்படி திறந்தோம்னா அதில் வந்து அவங்களே எழுதியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் வந்து திறக்கணும். அந்த மாதிரி வந்து கட் பண்ணி மட்டும் நான் கொடுத்தேன். மற்றபடி ஸ்கெட்ச் பண்ணுறது எல்லாமே வந்து அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. அந்த ரெண்டுமே வந்துட்டு சும்மா தான் செஞ்சோம். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த எழுதுனது பார்த்திங்கன்னா எல்லாமே பாப்பா தான். இது வந்து பாப்பாவோட ஹேண்ட் ரைட்டிங் தான். சூப்பராக வந்து எழுதியிருந்தாங்க. எழுதி பலூன்லாம் வந்து போட்டு ஏதோ நான் சொல்ல சொல்ல அவங்களே வந்து அழகாக பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு அடுத்த நாள் அவங்களுக்கு வந்து அன்றைக்கி தூக்கமே வரலன்னு நினைக்கிறேன். அடுத்த நாள் காலையில் வந்து சீக்கிரமாகவே எழுந்துட்டாங்க. ஒரு 6:30 போலவே எழுந்து நான் வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இருமா கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க அப்பாவும் தூங்கிட்டு இருந்தார். அவங்கள வந்து அவங்களே எழுப்பிட்டு இதை வந்து கொடுத்து ஹாப்பி ஃபாதர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க அப்பா பார்த்துட்டு நல்லாயிருக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து யாருமா செஞ்சாங்க அப்படின்னு கேட்டாங்க. அம்மா தான் செஞ்சாங்கன்னு உளறிட்டாங்க. அப்போ நீங்கள் செய்யலையா அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு ரொம்ப வந்துட்டு ஹாப்பியாக அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஃபாதர்ஸ் டேக்கு வந்து இந்த மாதிரி அவங்க கிஃப்ட் பண்ணுறது அவருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு சண்டே சமையல் தான். சண்டே வந்து இன்றைக்கி நாட்டுக்கோழி தான் வந்து எடுத்திருந்தோம். நாங்கள் வந்து சர்ச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து நாட்டுக்கோழி வந்து எடுத்து கொடுத்துட்டு நாங்கள் போயிட்டோம். எங்கள் அம்மா தான் வந்து செஞ்சுருந்தாங்க இன்றைக்கி சமையல். அதான் வந்து பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ரொம்ப நாளாகவே ஃப்ரைடு chicken வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் சரி ஓகே அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ஒரு chicken வந்து ஒரு அரை கிலோ வரும்போது வாங்கிட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா தண்ணி குழம்பு மாதிரி வச்சுட்டு அந்த பக்கம் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. வந்த உடனே போட்டு கொஞ்சம் சாப்பிட்டாச்சு, மீதி தான் அது இருக்கிறது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா chicken வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்.
chicken வந்து நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா, பச்சை மிளகாய், மிளகாய் தூள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து செய்யணும். அவனில் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
ஓவன்ல ஓவன் ஓவன்.
சரி, ஏதோ ஒரு அவன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தயிர் பாக்கெட் எல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ வந்து செய்யலாம்.
லெமன்.
ஓகே, எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் காமிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி விஷயங்கள், இதை ஃப்ரை பண்ணுறது, கேஎஃப்சி அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் அவ்வளோக்கா வராது.
காத்தரும்.
அதுக்கான செஃப் இவர் தான். இவர் தான் அதுக்கு சரிப்பட்டவர். அது வந்து இவர் தான் செய்ய போகிறாரு. பார்க்கலாம் எப்படி செய்ய. நானும் தான் ஹெல்ப் பண்ணுவேன். இஞ்சி பூண்டு வந்து உரித்து கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து இதை அரைச்சிட்டு அவர்கிட்ட கொடுத்துடலாம். கொடுத்தா அவர் வந்து மிக்ஸ் பண்ணிடுவாங்க.
ஓகேவா? அரைச்சி கொடுக்கவா?
ஆமாம்.
மிக்சி ஜாரில் வந்துட்டு கொஞ்சம் புதினா, அதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வாஷ் பண்ண இஞ்சி, பூண்டு ரெண்டுத்தையுமே வந்து போட்டு அரைச்சிடலாம். போடுங்க. இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன்.
தனியாக கூட ஊற்றி
நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி கொடுத்துட்டேன். என்னாச்சு? தண்ணியா? அது வந்து இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் புதினா அதை வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி கொடுத்துட்டேன். அதை வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் போடுங்க. அரை லெமன். ஆக்சுவலி இவங்களுக்கும் தெரியாது, ஆனால் தெரிஞ்ச மாதிரி பில்டப் பண்ணுவாங்க. பார்க்கலாம். ஒரு லெமன், அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போடுங்க, அப்போ நல்லாயிருக்கும். ஆ
போய் நிறையா போடணும் நம்ம.
கொஞ்சம் போடு. இதில் இருக்க தொடச்சி போடுங்க, முடியில் இருக்க தொடச்சி போடுங்க. ஏற்கனவே ஒரு டைம் இப்படி தான் செஞ்சார். ஆனால் அது வந்து ஹார்டாக இருந்துச்சு, கடிக்கவே முடியல. கல் கூட கரைச்சிடலாம், ஆனால் அதை வந்து கடிக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் ட்ரை பண்ணுறாரு. இந்த மிளகாத்தூள் வேண்டாம், வெறும் மிளகாத்தூள் தானே?
ஆமாம், வெறும் மிளகாத்தூள் தான்.
ஆ ஆமாம் ஆமாம். மூடியெல்லாம் கை வச்சு கை வச்சு அழுக்கு பண்ணாதீங்க.
ஸ்பூனுங்க இவ்வளோதுக்கு அவ்வளோ சொல்லு.
இந்தா போடவா?
ஆ
போதுமா?
போடு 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 போடு, எல்லாம் சாப்பிட்றாங்க பாப்பா.
காரமாக இருக்கும் வெறும் மிளகாத்தூள். பாப்பாலாம் சாப்பிடு.
ஆ ஆ இதெல்லாம் சாப்பிடுங்க காரம்லாம்.
போடவா?
போதும் போதுமா, எது கலர் போடுற?
ரொம்ப காரமாக இருக்கும். ஆ
இதான் கலர் வரணும் அப்போ தான்.
இது காஷ்மீரி சில்லி தான், கலர் வரும். போதுமா? ஆ இன்னும் கொஞ்சமா
போடணும் கொஞ்சம் வருமானு தெரில கலரு. ஏய் போட்டு அழுத்தணும்.
வருங்க, கலர் வருங்க. இது காஷ்மீரி சில்லி தானே.
உப்பு உப்பு போடுவான்.
உப்பா? எவ்வளோ போட்டு உப்பு?
போடு, எல்லாத்தையும் போடு.
போதுமா?
போடணும்.
இன்னும் கொஞ்சமா. ம்
ம் போதும்
போதுமா?
போதும் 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 போதும்.
அப்புறம் தயிரா?
சரி, கட் பண்ண.
தயிர் கட் பண்ணுமா? அதுக்கப்புறம் லெமனு தயிர் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கம்மி மிக்ஸ் பண்ணி. ஆ அவ்வளோதான், வேறு எதுவும் போடுறது இல்லையா?
பவுட்ரு, கார்ன்ஃப்ளவர்
இது கார்ன்ஃப்ளவர் மாவு. ஆ
எல்லாத்தையும் போட்டு அடிச்சு விடுவோம். பார்ப்போம் எப்படி நடக்குதா தெரியும். நம்ம இதெல்லாம் இருக்குது. நம்ம
எல்லாத்தையும் போட்டு அடிச்சு விடுவோம். பரவாயில்ல, சாப்பிட்ருவோமா.
கரம் மசாலா அங்கே எங்கேருந்துச்சு?
கரம் மசாலா போடக்கூடாது.
நல்லா போடணுமா? அதை போட்டுருக்காங்க.
சரி, கரம் மசாலா போடக்கூடாது, மாவு மட்டும் போட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு.
பெரிய பெரிய ஸ்பெஷல்.
எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வெளியே எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஓவனில் வச்சு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு டைம் பண்ணாங்க. நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே வந்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு டைம் வந்து ரொம்ப ஹார்டாக இருந்தது, சாப்பிடவே முடியல, கடிக்கவே முடியல, அவ்வளோ ஹார்டாக இருந்தது. இதே மாதிரி தான் கொஞ்சமாக தான் நாங்கள் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சமாக தான் வாங்கி செய்வோம். அதனால வந்து பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக இருந்தங்காட்டி எப்படி கடிச்சு கடிச்சு மென்று பல்லு வலி தான் வந்தது. அதே போல் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் வந்து பயந்துக்கிட்டே செஞ்சோம். ஆனால் பரவாயில்ல, இந்த டைம் வந்துட்டு ஓகே, நல்லாவே இருந்தது சாப்பிட்றதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாப்பா ரெண்டு பேருமே நல்லா சாப்பிட்டாங்க. இது மேலே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் வந்து தடவி நம்ம வந்து ஓவனில் வச்சிடணும். எண்ணெய் வேணான்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். நாங்கள் லைட்டாக எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு வச்சாச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது. இது வந்து குக்காகி வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பசி எடுத்துடுச்சு. அதனால் நாங்கள் நான் பாப்பா எல்லாருமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் அம்மா எல்லாருமே வந்து போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இது குக்காயிட்டு வந்தோடனே வந்து அதுக்கப்புறம் தான் இது குக்காகி வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த chicken வந்து நல்லாவே வந்துருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் டைம் செய்யும்போது தான் கொஞ்சம் சொதப்பிடுச்சு. செகண்ட் டைம் நம்ம எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு போக போக பழகிடும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இதே ஓவனில் இந்த மாதிரி chicken செய்யும்போது ஹார்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. அடுத்த டைம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு முழு கோழியை வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். முழு கோழியோ இல்லை வந்துட்டு KFC chicken ஏதாவது ஒன்று வந்து கண்டிப்பாக நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருந்தது. உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமே வந்து மத்தியானம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன சண்டேனாலே பார்த்திங்கன்னா சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் வந்து படுப்போம். அதே மாதிரி தான் கொஞ்சம் நேரம் வந்து தூங்கிட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டோம். லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக லெமன் வந்து போட்டு வாட்டர் கேனில் வந்து எடுத்துக்கிட்டு மேலே போயிட்டோம். அங்கே போனால் பாப்பா ரெண்டு பேருமே வந்து எனக்கு வந்து தொட்டில் வேணும், நான் வந்து ஊஞ்சல் ஆட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால் அவங்க அப்பா மறுபடியும் கீழே போயிட்டு கயிறு வந்து இந்த கயிறு பார்த்திங்கன்னா பாப்பா ரெண்டு பேரும் பாப்பா வந்து பிறக்கும்போது வாங்குவாங்க இல்லையா தொட்டில் கட்டுறதுக்காக, அந்த தொட்டில் கயிறு வந்து நான் அப்படியே வச்சுருந்தேன். அதுதான் இது. அதை தான் சொல்லிக்கிட்டு நாங்கள் வந்து இது உங்களோடது தான்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு பேருக்குமே இதே கயிறு தான்.
இரு இரு, அக்கா ஃபர்ஸ்ட் இதுவாகட்டும்.
ஃபஸ்ட்டு பாப்பா பிறங்கும்போது இதே கயிறு தான். அவங்க வந்து பிறந்து அதில் வந்து தொட்டிலில் போட்டு ஆட்டி அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறம் 3.5 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவுக்கும் இதே யூஸ் ஆச்சு.
அந்த கல்லு தூரம் தள்ளுங்க.
அவங்களுக்கும் முடிச்சுட்டு அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுட்டு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஞாபகார்த்தமான ஒரு இது.
திரும்பு.
அதே போல் பாப்பா வந்து ஃபஸ்ட்டு போட்ட ஸ்வெட்டரு அந்த மாதிரிலாம் கூட நான் எடுத்து வச்சுருக்கேன். அவங்களாம் பெரியவங்களா ஆனாங்க அப்படின்னா காமிக்கலாம், இதுதான் நீ ஃபஸ்ட் போட்ட ஸ்வெட்டரு, இப்போ ஃபஸ்ட்டாக போட்ட ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி அவங்களோட கூடை அதெல்லாமே வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன் காமிக்கலான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் ஊஞ்சல் வந்து ஆடிட்டு அவங்க அப்பா வந்து உடனே கீழே போய் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நானும் கொஞ்ச நேரம் அப்படியே வாக்கிங் மாதிரி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போன லெமன் ஜூஸையும் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து நின்று பேசிகிட்டு இருந்தோம்.
விழுந்துரு போறா, விழுந்துரு போறா, ஜம்ப் பண்ணு, விட்டுரு விட்டுரு, உட்கார வைங்க.
சரி, கல்லு மாதிரி நான் பிடிச்சிக்கிறேன். உட்காந்துட்டியா? போலாமா?
பின்னாடி பின்னாடி நல்லா பண்ணுங்க. ஆஹா, ஒன் சைடு உட்காந்துட்டு இருக்கா, தொங்கிடுச்சு அது.
தொங்கிடுச்சா?
ஏய் வேண்டாம் வேண்டாம், ரொம்ப இதுவாக தள்ளாத, அவளே போட்டும்.
தொங்குற யானை மாதிரி தொங்குற. எப்படி தொங்குற? யானை மாதிரி.
அப்படியே உங்களுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே சுற்றி காமிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்திருந்தேன். நல்லா இருட்டிடுச்சு. எங்கேயாவது நிலா தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். இன்னும் நிலா வரவே இல்லை. ஆனால் இருட்டிடுச்சு, நிலாவை மட்டும் காணோம், எங்கே போச்சுன்னே தெரில. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டே எங்களுக்கு இப்படி தான் வந்து போச்சு. ரொம்ப ஜாலியாக போச்சு. சாப்பிட்டு நல்லா சாப்பாடு, அதுக்கப்புறம் தூக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். Thanks for வாட்சிங். பாய்.